வாழ்த்துரை நிகழ்த்துவதற்காக ஹிதாயத்துல் இஸ்லாம் மக்தப் மதரசாவினுடைய ஆசிரியர் மௌலானா மௌலவி மர்சூக் அலி இர்ஷாதி அவர்களை அழைக்கிறேன்.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnahtruth@gmail.com.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. وقال النبي عليه الصلاة والسلام: من خاف أدلج ومن أدلج بلغ المنزل. ألا إن سلعة الله الغالية، ألا إن سلعة الله الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, மாணவர்களே, உலமாக்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்திலே இந்த மனிதர்களை ஒரே ஒரு நோக்கத்திற்கு மட்டும்தான் படைத்திருக்கிறான். வேறு எந்த ஒரு நோக்கமும் உலகத்தில் அவருக்கு கிடையாது. தெளிவாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் வணங்குவதற்கு மட்டும்தான் நாம் படைத்திருக்கிறோம் என்பதாக சொல்றான். மனிதர்கள் என்று சொன்னால் அனைவர்களும் இதில் அடங்குவார்கள். உலகத்திலே அல்லாஹ் இந்த மனிதனை படைத்த நோக்கம் அவனை வணங்க வேண்டும், அவனை இபாதத் செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்கு மட்டும்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். கண்ணியத்திற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, இந்த நோக்கம் அல்லாமல் உலகத்தில் நமக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. இதுதான் முதல் வேலை நமக்கு. இபாதத் செய்யக்கூடியவர்களை உருவாக்க வேண்டும், அமல்தாரிகளை உருவாக்க வேண்டும், நாமும் அமல் செய்ய வேண்டும், பிறர்களையும் அமல் செய்யக்கூடியவர்களை உருவாக்க வேண்டும் என்ற லட்சியத்தில் இதே மாதிரியான ஒரு ஒவ்வொரு மஸ்ஜித்களிலும் மக்தப் என்ற அடிப்படையில் மாணவர்களுக்கு தீனுடைய கல்வி கற்பிக்கப்படுகிறது. சிறு பிராயத்திலிருந்து அவர்கள் அமல்தாரிகளாக உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டி முழு உலகத்திலும், நாடு தழுவிய முழு இந்தியாவிலும் அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் இந்த மக்தப் ஒரு மிகப்பெரிய உழைப்புக்கு மத்தியிலே, ஒரு உழைப்புக்கு பிறகு இந்த மக்தப் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கனவாக சொல்கிறேன்.
இந்த மனிதர்களுடைய எல்லா மக்களும், கிராமத்தில் உள்ள எல்லா மக்களும், பிள்ளைகளும் முழு தீன்தாரிகளாக அல்லாஹ்வுடைய ஷரியத்தையும் சுன்னத்தையும் எடுத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக, வாலிபர்களாக, வயதோர்களாக ஆக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்கு தான் இது மாதிரியான மக்தபுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் நம்முடைய இருதயத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். எங்கள் பிள்ளைகளையும் இதே போல் தீன்தாரிகளாக அல்லாஹ்வுடைய வழியாக நாம் மாற்ற வேண்டும் என்ற ஒரே லட்சியத்தில் நாம் பாடுபட வேண்டும், முயற்சிக்க வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும். நாமும் உருவாக்குவோம், பிறர்களை உருவாக்குவோம் என்ற லட்சியத்தில் இந்த மக்தபுகள் நடந்து கொண்டிருக்கிறது. கனவான் அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபை, தீனுடைய கவலையின் அடிப்படையில் எல்லா மக்களிடத்திலும் 100% தீன் வர வேண்டும் என்ற அடிப்படையிலே இது மாதிரியான மக்தபுகள் அல்லாஹ்வுடைய கிருபையினால் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளையும் தவறாமல் மக்தபிற்கு அனுப்ப வேண்டும். யாரெல்லாம் வராமல் இருக்கின்றார்களோ, தீனுடைய சூழ்நிலை இல்லாமல் இருக்கின்றார்களோ அவர்களை பள்ளியுடன் தொடர்பாக்க வேண்டும். பள்ளியிலே மஸ்ஜித்களிலே நடைபெறுகின்ற மக்தபுகளை நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய பேர குழந்தைகளையும் சேர்க்க வேண்டும் என்று. அசல் நோக்கம் இந்த அன்வார் சுஃபாவுடைய அசல் நோக்கம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு நபர்களிடத்திலும் 100% தீன் வர வேண்டும் என்ற அடிப்படையில், ஒரு கவலையின் அடிப்படையில் தான் இந்த மக்தபுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேறு எந்த நோக்கமும் கிடையாது. நான் சொன்னதுதான், நாமும் உருவாக்குவோம், பிறர்களை உருவாக்குவோம் என்ற லட்சியத்திலே நாம் இந்த தீனுக்காக பாடுபட வேண்டும். சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகளை தீன்தாரிகளை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதையில் அதிக அதிகமாக நம்முடைய பிள்ளைகளை ஜமாத்திற்கு அனுப்ப வேண்டும். எங்கள் பிள்ளைகளை முழு தீனின் அடிப்படையிலே உருவாக்க வேண்டும் என்ற லட்சியத்தில் நாமும் உருவாக்குவோம், பிறர்களை உருவாக்குவோம் என்ற லட்சியத்தில் நாம் இந்த தீனுடைய வேலையை செய்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், இந்த தீன் நம்முடைய பிள்ளைகளிடத்தில், நம்முடைய குடும்பத்தார்கள் பரம்பரை பரம்பரையாக இந்த தீன் பாக்கியாக மீதமாக இருக்கும். இருக்க வேண்டும் என்று சொன்னால் உழைப்பு அவசியமாக இருக்கிறது, முயற்சி அவசியம். ஒவ்வொரு உலகத்தினுடைய காரியத்தில் ஒவ்வொரு வேலைகளுக்கும் எப்படி முயற்சி இருக்கிறதோ, இந்த அசல் தீன் வருவதற்கு நமக்கு முயற்சி தேவை, தியாகம் தேவை. தியாகம் இல்லாமல், முயற்சி இல்லாமல் இந்த தீன் நம்மிடத்தில் வராது. நமக்கு முன் உதாரணம், முன் மாதிரி சஹாபா பெருமக்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை 23 வருடங்களாக உழைப்பு செய்து உழைப்பு செய்து அந்த முத்தான சஹாபாக்களாக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற சஹாபா பெருமக்களாக, புனிதர்களாக மாற்றினார்கள் என்று சொன்னால் அதற்கு பின்னணி முயற்சி, உழைப்பு இருந்தது.
உலகத்திற்காக உழைப்பு செய்கின்றோம், வியாபாரத்திற்காக முயற்சி உழைப்பு நடைபெறுகிறது. அதனால் லாபத்தை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இந்த முழு உம்மத்தில் உள்ள முஸ்லிம்கள் இந்த தீனுக்காக அந்த தியாகத்தை மாற்றினார்கள். இந்த தீனுக்காக வேண்டும் என்று சொன்னால் இந்த தீனுடைய லாபத்தை நிச்சயம் கண்டிப்பாக நாம் கண்கூடாக பார்க்கலாம். நாம் இருதயத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த தீனுடைய உழைப்பு அவசியமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிகப்பெரிய பொறுப்பை இந்த உம்மத்துக்கு கொடுத்திருக்கிறார். அந்த தாவத்துடைய புனிதமான அடிப்படையில், அந்த கவலையின் அடிப்படையில் தான் இது மாதிரியான இந்த மக்தபுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய ஆரம்ப மஷூரா, இந்த தீனியாத்துடைய ஆரம்ப மஷூரா எங்க நடந்தது என்று சொன்னால், நமக்கு மர்கஸாக இருக்கிற உலகத்துடைய மர்கஸ் டெல்லி நிசாமுத்தீன் நடந்த அந்த மஷூராவின் அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய கிருபையினால் முழு இந்தியாவின் அடிப்படையில், முழு இந்தியா அளவில் இந்த அன்வார் சுஃபாவுடைய மக்தப் அல்லாஹ்வுடைய கிருபையினால் நடந்து கொண்டிருக்கிற சகோதரர்கள், பல மொழிகளில் டிரான்ஸ்லேட் செய்யப்பட்ட இந்த கிதாப், தீனியத்துடைய கிதாப், பல உலமாக்களுடைய ஆய்வுக்கு பிறகு இந்த தீனியாத் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. நாம் மறந்துவிடக் கூடாது. மிக பெரும் முயற்சி தான் இந்த விஷயத்தை நாம் வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கண்ணியத்திற்குரிய கனவான சகோதரர்களே, சுருக்கமாக நான் சொல்கின்றேன், இறுதியாக சொல்கின்றேன், எங்களுடைய பிள்ளைகளை தீன்தாரிகளாக உருவாக்க வேண்டும். தீன் உள்ள பிள்ளைகளாக எங்களுடைய குடும்பமும் உருவாக வேண்டும். எங்கள் மனைவி மக்கள், எங்கள் குடும்பங்கள், எங்கள் பிள்ளைகள், குடும்பத்தில் உள்ள அனைவர்களும் தீன் உள்ளவர்களாக, தீன்தாரிகளாக உருவாக்கி விட்டார்கள் என்று சொன்னால் எல்லா நிலைமைகளிலும், எல்லா கஷ்டம் நஷ்டம் எல்லா நிலைமைகளாக இருக்கட்டும், அல்லாஹ்விடத்தில் கையேந்துபவர்களாக மாறிவிடுவார்கள். அதற்கு முக்கியம் தீன் அவசியமாக இருக்கிறது. சஹாபாவுடைய வாழ்க்கையின் சரித்திரத்தை உங்களுடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் பதிய வைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்கள். சஹாபாவுடைய பிள்ளைகள் எப்படி இருந்தார்கள், வாழ்க்கை வரலாற்றை படித்து அவர்களுக்கு நசீஹத் செய்ய வேண்டும் சகோதரர்களே. இப்படி செய்ய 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 அந்த பிள்ளைகள் தீன்தாரிகளாக சஹாபாக்களை போல மாறுவார்கள். இதற்கு நம்முடைய குடும்பத்தில் முதலாவதாக தீன் உருவாக வேண்டும். வீடுகளிலே தாலீம்கள் படிக்கப்பட வேண்டும். வீடுகளிலே தாலீமுடைய ஹல்காக்கள், குர்ஆனுடைய ஹல்காக்களை உண்டாக்க வேண்டும், ஏற்படுத்த வேண்டும். நன்றாக இருதயத்தில் பதிய வையுங்கள். எங்களுடைய குடும்பத்தில் பிள்ளைகளிடத்தில் தீன் இல்லை என்று சொன்னால் நாம் நஷ்டத்தை தான் சந்திக்க இருப்போம். அல்லாஹ் பாதுகாப்பானா. கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்கின்றான், சில மக்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். யார் யார் என்று சொன்னால் அல்லாஹ் தெளிவாக சொல்கின்றான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நிச்சயமாக அல்லாஹ் நிச்சயமாக சொல்கின்றான், நிச்சயமாக மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள்.
இல்லல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை தவிர, வ அமிலு ஸாலிஹாத், நல்ல அமல்கள் செய்பவர்களை தவிர, வதவாஸவ் பில் ஹக், ஹக்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவரும் உபதேசம் செய்து கொண்டார்களே அவர்களை தவிர, வதவாஸவ் பில் ஹக் வதவாஸவ் பிஸ் சப்ர், பொறுமை கொண்டு ஒவ்வொருவருக்கொருவர் உபதேசம் நசீஹத்து செய்து கொண்டவர்களை தவிர மற்ற எல்லா மக்களும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். இந்த நாலு தன்மைகள், முதலாவது தன்மை ஈமான், இரண்டாவது தன்மை அமிலு சாலிஹா ஹக்கு, அடுத்ததாக பொறுமை இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பொறுமை இருக்க வேண்டும். பொறுமை இல்லாததின் காரணத்தினால்தான் இந்த உம்மத்து பிளவுக்கு உண்டாகிவிட்டது. ஒற்றுமை வர வேண்டும் என்று சொன்னால் பொறுமை அவசியம். ஒற்றுமை இருக்க வேண்டும் என்று சொன்னால் பொறுமை, ஒவ்வொருத்தரும் விட்டுக் கொடுத்து வாழக்கூடிய மனப்பான்மை ஏற்படுத்த வேண்டும். கணவன் மனைவிக்கு மத்தியில், மனைவி கணவனுக்கு மத்தியில், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் பொறுமையோடு நற்குணத்தோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் உருவாக்குவோம் என்று சொன்னால் நாமும் உருவாகுவோம், பிறர்களை உருவாக்க வேண்டிய அந்த லட்சியத்தில் நாம் பாடுபடுவோம் என்று சொன்னால், இந்த விஷயங்களை வாழ்க்கையில் நாம் எடுத்து நடப்போம் என்று சொன்னால், எங்க வாழ்க்கையிலும் எங்கள் குடும்பத்தில் எங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலும் முழு தீன் வருவதற்கு லேசாக இருக்கும். இதற்கான முயற்சியை நாம் செய்ய வேண்டும். அதற்கு தான் இந்த மகத்தான ஒரு உழைப்புக்கு பிறகு இது மாதிரியான மக்தபுகளில் பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நாமும் இதற்கு ஒத்தாசையாக, பங்காளிகளாக, தீனுக்கு உழைக்கும் பங்காளிகளாக, தீனுக்கு உழைக்கும் உழைப்பாளிகளாக நாமும் நாம் லட்சியத்தோடு நாமும் உருவாக்குவோம், பிறர்களை உருவாக்கும் என்ற லட்சியத்தில் இந்த தீனுடைய வேலையை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு சுபிட்சமான, பிடித்தமான, நாம் எதிர்பார்க்கின்ற அந்த அழகான வாழ்க்கை அல்லாஹ் நம் உலகத்தில் தருவான், நாளைக்கு மறுமையிலும் இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் தருவான் என்று கூறியவனாக என்னுடைய வார்த்தையை நான் முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.